SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான ஜோடி சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மொதல் மாட்டோ டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணு இன குறைந்தபட்சமாக ஒரு 8 நாள்லேருந்து 10 நாட்கள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு நல்ல வளமான மாடு, நல்ல உயரத்தில், நல்ல நீட்டு போக்கில், அருமையான உடல் அமைப்பில், நல்ல செவலையில், நல்ல ப்ரீடில் அருமையான ஒரு ஜெர்சி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. இந்த 8-10 நாளில் மாடு நல்ல மடி எடுக்கும். அதே போல் இந்த மாட்டோட காம்போலெல்லாம் பாருங்கள், நல்ல ஸ்பேஸோடு அமைஞ்சிருக்கு. நாலுமே பூ காம்புகள் தான். ரொம்ப பொறுமையான சாதுவான மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல குணமான மாடுங்க, அந்த அளவுக்கு ரொம்ப சாதுவாக இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. உடல் அமைப்புலாம் குறையே கிடையாது, சும்மா டக்கரான உடல் அமைப்பு. மடி இன்னும் நல்ல பக்காவாக பறக்க எடுக்கும். மடி நல்ல பெரும் மடியாக எடுக்கும். தோல் லூஸ் எப்படி இருக்கு பாருங்கள், பை லூஸு இன்னும் நல்லாவே மடி எடுக்குங்க. மாட்டை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலான்றாங்க. 15+ தான் கறக்கும். நான் 15 லிட்டர் கேரண்டியோட மாட்டை கொடுக்குறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. இந்த வீடியோவில் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜோடி மாடுகள் போட்டிருக்கோம். ஸோ கடைசியாக ஒரு வீடியோ போட்டோம், 3 மாடுகள் விற்பனை பதிவு போட்டிருந்தாங்க. அந்த 3 மாடுகளையும் ஒருத்தரே எடுத்துட்டார். ஸோ இது மாதிரி உங்களுக்கு ஜோடி மாடுகள் வேணும்னா தாராளமாக எடுக்கலாம். லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு வண்டி வாடகைக்கு ரொம்பவும் மிச்சம் பிடிக்கலாங்க. உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்கள் பிளான் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு தரமான மாடு, சுழி சுத்தம் கொண்ட மாடு, கறவைக்கு காலாணிக்க தேவையில்ல. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதையே நீங்கள் பேசி பார்த்து எடுத்துக்கலாங்க. சரி வாங்க, ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலாக பார்க்கலாம். இதுதான் அந்த ரெண்டாவது மாடு. இது சூப்பரான ஒரு ஜெர்சி டைப் மாடுங்க. ரெண்டு மாடுமே ஒன்றுக்கு ஒன்று வாங்கல இல்லாத நறுக்குன்னு இருக்குது. இதோட உடல் அமைப்பு பாருங்கள், எப்படி தொகுறாக இருக்குது பார்க்கறதுக்கு. நல்லா அருமையான உடல் அமைப்பு, நல்லா நீட்டு போக்கில் மாடு, நல்ல நீளமான மாடுங்க.
நல்ல தரத்தில் மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுன்றதுக்கு இதுவும் ஒரு 8 to 10 நாள் டைம் எடுத்துக்கும். 15+ தான் கறக்கும். ஆனால் நான் 15 சொல்லி கொடுக்குறேன், 15 லிட்டர் கறவை சொல்லியே கொடுக்குறேன் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த 15 லிட்டர் கறவையும் கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாங்க. இது நல்ல ஒரு செம்பூத்து செவலை மாடுங்க. நல்ல அருமையான ஜெர்சி மாடை, நல்ல குவாலிட்டியில் இருக்குது. ரெண்டு மாடுமே குவாலிட்டிக்கு அடிச்சுக்கவே முடியாது. நல்ல தரமான 2 சினை மாடுகள் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. பிடிச்சிருந்தா நீங்கள் ஜோடி மாட்டை கண்ணை மூடிட்டு எடுத்துக்கலாங்க. நல்ல சாதுவான குணம் கொண்ட மாடு தான். மாட்டோட மடி அமைப்பு பாருங்க, நல்ல நரம்போட்டமான மடி அமைப்புங்க. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குங்க மடி அமைப்பு, உடல் அமைப்பு எல்லாமே. இதுவும் நல்லா பறக்க மடி எடுக்கும், பெரும் மடியாக எடுக்கும். இந்த மாட்டுக்கும் 4 காம்புக்கான ஸ்பேஸ் எல்லாமே நல்லா இருக்குது. அந்த மடி லூஸ் பாருங்கள், பை லூஸ் அப்படியே இருக்குது. நல்ல பெரும் மடியாக எடுக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. இரண்டு மாடுகளுமே சுழி சுத்தம் தான். கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. ரொம்ப சாதுவான டைப் மாடு. ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று வாங்கல் இல்லாத ஒரே குவாலிட்டியில் இருக்குது. சுமார் ஒரு அக்கா தங்கச்சி மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. ஜோடி மாடுகள், நல்ல தரமான மாடுகள். ஒரு ஃபேமிலிக்கோ இல்லை வந்து ஒரு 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 பண்ணையாளர்களுக்கோ நல்ல பால் மாடு வேணும்னா ஒரு 30 லிட்டர் கறவையில் ஜோடி மாடு தாராளமாக எடுத்துக்கலாங்க. நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா மாட்டை நேரில் போய் பார்த்து நம்ம சொன்ன டீட்டெயில் அனைத்தும் கரெக்டாக இருக்குன்றதையும் செக் பண்ணி எடுத்துக்கலாம். 4 காம்பில் பால் வருதான்னு எல்லாத்தையும் செக் பண்ணி எடுத்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்கா, மடி கூச்சம் இருக்கா, என்ன பல்லு சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் கரெக்டாக இருக்கான்றதையும் பார்த்து எடுத்துக்கலாம். சரி, இந்த மாட்டோட பல்லும் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. சரி, இந்த இரண்டு மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தலா 73,000 73,000 சொல்கிறாங்க. மொதல் மாடு 73, 73,000, செகண்ட் மாடு 73,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஜோடி மாடுகளாக எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னும் கூட அனுசரிச்சே தரலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி அவங்க சொன்ன அந்த அனுசரிப்பை கேட்டே நீங்கள் மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.